எவைகளை எல்லாம் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும் உங்களால் மேற்கொள்ள முடியாமல் இருந்ததோ அவைகளை மேற்கொள்ளுகிற ஒரு மாதமாய் கர்த்தர் இந்த மாதத்தை நமக்கு தந்திருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, இங்கே வாசிக்கிற ஏசாயா நாற்பத்தி நான்கு ரெண்டாவது வசனத்தை வாசிங்கள். பாருங்க, இங்க ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறாரு, நீ ஒன்றுக்கும் பயப்படாத சொல்லுகிறார். உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவர். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த தேவன் என்ன செய்வார்னு இங்கே சொல்லும்போது சொல்லப்பட்டிருக்கிறது, உனக்கு துணை செய்வார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. ஏதோ நம்மளை உண்டாக்கி உருவாக்கி அப்படியே விட்டுட்டு போகிற தேவன் அல்ல. இந்த வார்த்தை சொல்லுகிறது, உனக்கு துணை செய்கிறவர். தேவன் துணை நிற்கிற போது ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். எவ்வளோ பெரிய காரியங்களையும் நம்மாலே செய்ய முடியும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் நீங்க பாருங்க, ஒரு பெரிய யுத்தம் வருகிறது. சவுலும் சவுலோடு கூட இருந்தவர்களும் அப்படியே நடுங்கி திகைத்து கொண்டு இருக்கிற போது யோனத்தானும் அவன் ஆயுததாரியும் அந்த யுத்தத்தை செய்து முடிக்கிறதை பார்க்கிறோம். ஒரு பெரிய வெற்றி எடுக்கிற போது அநேக காரியங்கள் போடப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு வார்த்தை சொல்லும், அவன் தேவ துணையினாலே இதை செய்தான் என்று எழுதப்பட்டிருந்தது. அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் நமக்கு துணை நிற்கிற போது எவ்வளவு பெரிய காரியமா இருக்கட்டும், ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, ஒண்ணு நம்மால தூக்க முடியாத நாம போராடும் போது இன்னொரு ஆள் வந்து கை கொடுத்தா எப்படி இருக்கும்? ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அதை அப்படி லகுவா என்ன செய்திட முடியும்? செய்து விட முடியும். தேவன் அப்படிதான் என்ன செய்வாரா, தம்முடைய பிள்ளைகளுக்கு துணை செய்வார். எங்கெல்லாம் உங்களுக்கு உதவி தேவைப்படுகிறதோ, எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு உதவி தேவைப்படுகிறதோ, எப்பொழுதெல்லாம் நீங்கள் அந்த உதவியை எதிர்பார்த்து நிற்கிறீங்களோ, யாராவது வந்து தூக்கி விட மாட்டாங்களா, யாராவது நம்ம கொஞ்சம் உதவி செய்ய மாட்டாங்களான்னு சொல்லி ஏங்குகிற நேரங்களிலே வசனம் சொல்லுகிறது, உன்னை உண்டாக்கின ஒருவர், உன்னை உருவாக்கின ஒருவர், அவர் உனக்கு துணை செய்வார். அல்லேலூயா. நம்மை பாருங்க, அவர் சொல்லுகிறாரு, நான் உன்னை உண்டாக்கினேன், உன்னை உருவாக்கினேன், நீ என்ன செய்வாய், அவர்களை ஜெயிப்பாய் என்று சொன்னார். ஜெயித்தீர்கள் என்று சொன்னார். கர்த்தருக்கு மகிமை உண்டார். ஏன் சொன்னா, ஒவ்வொரு நாளும் அவர் என்ன செய்கிறாரா, நம்மை தாயின் கர்ப்பத்திலே உருவாக்கினவர் நமக்கு துணை செய்கிறார் என்று பார்க்கிறோம். இங்கே சொல்லும்போது சொல்லுகிறார், அவர் நம்மை மறந்து போகிறதில்லை. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்ம ஒன்று செஞ்சோன்னா அதை நமக்கு என்ன செய்யுமோ, அப்படியே ஒரு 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 எதாவது ஒன்றத்தை புதுசாக நீங்கள் கண்டுபிடிச்சி எதையாவது ஒன்றத்தை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா என்ன செய்யும், அது ஒரு காலம் உங்களால் மறக்கவே மாட்டோம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். சொல்லுகிறார், நான் உன்னை உருவாக்கினேன், நான் உன்னை என்ன செய்திருக்கிறேன், உண்டாக்கினேன், நான் உன்னை மறக்க மாட்டேன். அப்படின்னா அவர் நமக்கு சொன்ன ஒன்றையும் மறக்க மாட்டார். அல்லேலூயா. நமக்கு செய்வேன்னு சொன்ன ஒன்றையும் மறக்க மாட்டார். மனுஷர்கள் மறந்து போகலாம், அப்படியா நானா சொன்னேன்னு கேட்பாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் என்ன செய்ய மாட்டாரா, ஒரு நாளும் மறந்து போக மாட்டார். ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்வாரா, ஞாபகத்தில் வைத்து கொண்டே இருப்பார். ஏற்ற காலத்தில் தேவன் என்ன செய்வாரா, அதை செய்து முடிப்பார் என்று பார்க்கிறார். நம்மை உண்டாக்கினவர் நமக்காக அவர் என்ன செய்வாரா, அவரே எல்லாவற்றையும் செய்வார்.
சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டில் தாவீது தான் சொல்கிறான், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஏன்னா அவர் தான் என்ன செய்தார்? என்னை உண்டாக்கினார். என்னை நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் நான் என்ன செய்யப்பட்டேன்? உருவாக்கப்பட்டேன். அவர் எனக்காக என்ன செய்வார்? எல்லாவற்றையும் செய்வார். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் தேவனால் பிறந்திருப்பீர்களானால், தேவனுக்குள்ளாய் பிறந்திருப்பீர்களானால், நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாய் இருப்பீர்களானால், நீங்கள் கிறிஸ்து உடையவர்களாய் இருப்பீர்களானால், வேதம் சொல்லுகிறது, நீங்கள் ஜெயித்து கொண்டு தான் இருப்பீர்கள். அல்லேலூயா.